I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு உலக வலத்தில் சந்தித்திருக்கிறோம். உலக நாடுகளை பொறுத்தவரையில் மிகவும் பரபரப்பான ஒரு சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதுவும் அமெரிக்காவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் மக்களினுடைய கவனத்தை ஈர்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலக அரசியலினுடைய தொடர்புகளில் புதிய முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் உலக நாடுகளினுடைய இந்த உலக தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் அதே போல சவுதியினுடைய இளவரசர் முகமது பின் சல்மானுடைய சந்திப்பு பேசுபொருளாக இருக்கிறது உலகத்தை பொறுத்தவரையில். இதை பற்றி தான் இன்றைய நாளும் உலக வலம் விரிவாக பார்க்க போகிறது. உலக நாடுகளில் மிகவும் முக்கியமான ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதுதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சவுதியினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் நீண்ட காலத்துக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஊடகவியலாளர் ஜமால் கசோகியினுடைய படுகொலைக்கு பிறகு முதன்முறையாக சவுதி பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து உரையாடியிருக்கிறார். இதன்போது இளவரசருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் கசோகியினுடைய கொலை பற்றி இளவரசருக்கு எதுவும் தெரியாது என்று அமெரிக்க புலனாய்வு தகவல்களுக்கு முரணான கருத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த சந்திப்பில் தன்னுடைய உரையை தொடங்கியிருக்கக்கூடிய ட்ரம்ப் பட்டத்து இளவரசரை பற்றி மனித உரிமைகள் மற்றும் பிற விடயங்களை பொறுத்தவரை பெருமைப்படுவதாகவும் கூறியிருக்கிறார். அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பு கசோகியினுடைய கொலையை பட்டத்து இளவரசரே உத்தரவிட்டதாக முடிவு செய்திருந்த போதிலும் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் சவுதி அரசாங்கத்தை ஆதரித்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தங்கள் மீதான விமர்சனங்களை வாஷிங்டனும் ரியாத்துக்கும் இடையே பிளவை ஏற்படுத்த முயலும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இளவரசர் நிராகரித்திருக்கிறார். கசோகியினுடைய படுகொலை தொடர்பான சவுதி விசாரணையை இளவரசர் ஆதரித்திருந்தார். இந்த விசாரணையில் ஐந்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதையும் இது உள்நாட்டு சீர்திருத்தங்களை உள்ளடக்கியதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கசோகியினுடைய கொலை தனதுடைய மேற்பார்வையின் கீழ் நடந்தால் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக இளவரசர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கூறியிருந்தாலும் தான் அதற்கு உத்தரவிடவில்லை என்று சொல்லியும் அதை மறுத்திருக்கிறார். கசோகியினுடைய மரணம் மற்றும் ஒன்பது பதினொன்று தாக்குதல் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களினுடைய விமர்சனங்கள் பற்றி பட்டத்து இளவரசரிடம் கேள்வி எழுப்பிய ஒரு செய்தியாளர் கடுமையாக ட்ரம்ப் வந்து அவரை சாடியிருக்கிறார். பட்டத்து இளவரசரனுடைய இந்த வருகை அவர் மீண்டும் சர்வதேச ராஜதந்திர வட்டாரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு நகர்வாக பார்க்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அதே போல பட்டத்து இளவரசரனுடைய வரவேற்பை கோலாகலமான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த ராணுவ விமானங்களினுடைய சாகசம், அதே போல குதிரையில் வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் ரோஸ் கார்டன் வழியாக சுற்றுப்பயணம் ஆகியவை இதில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பட்டத்து இளவரசர் இருவரும் அமெரிக்காவில் ஒரு டிரில்லியன் டாலர் முதலீடு செய்வது குறித்து இதன்போது கலந்துரையாடியிருக்கிறார். இதற்கு முன்னர் உறுதியளிக்கப்பட்ட அறுநூறு பில்லியன் டாலரை விட அதிகம் என குறிப்பிடப்படுகிறது. இரு தலைவர்களும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் சவுதி அரேபியாவிற்கு எஃப் முப்பத்தி ஐந்து ஸ்டெல்த் போர் விமானங்களை விற்பனைக்கு தயாராக இருப்பதாக இதன்போது உறுதியளித்திருக்கிறார். இது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு இருந்த அதிகார சமநிலையை மாற்றக்கூடும் என்று ஒரு வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கசோகியை நிறைய பேர் விரும்பவில்லை என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் பட்டத்திளவரசர் கொலையை பெரிய தவறு என்றும் அழைத்திருக்கிறார். இரு தலைவர்களுக்கும் நெருக்கமான பொருளாதார உறவுகளை பற்றி விவாதித்திருக்கக்கூடிய பட்டத்திளவரசர் சவுதி அரேபியா அமெரிக்காவில் ஒரு டிரில்லியன் டாலர் முதலீடு செய்யும் என்றும் கூறியிருக்கிறார். ட்ரம்ப் பட்டத்து இளவரசர் மீது கொண்டிருந்த உண்மையான அன்பால் எங்கள் வெள்ளை மாளிகை நிருபர் வியப்படைந்தார். அதில் நகைச்சுவையை பார்த்துக் கொள்வதும் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு பதிலளித்திருக்கக்கூடிய இறந்த ஜமால் கசோக்கியினுடைய மனைவி ஹனான், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பட்டத்து இளவரசரை பாதுகாப்பது தனது கணவரின் கொலையில் பட்டத்து இளவரசர் பின் சல்மான் ஏற்கனவே பொறுப்பேற்றுக் கொண்ட விதத்துடன் பொருந்தவில்லை என்று சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த பயங்கரமான குற்றத்திற்கான பொறுப்பை பட்டத்து இளவரசரே ஏற்றுக்கொண்டார் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பட்டத்து இளவரசரை தான் சந்திக்க விரும்புவதாகவும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் தனது கணவரின் கொலைக்கான இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஹனான் வந்து பதிவிட்டிருக்கிறார். அவருக்கு அமெரிக்காவில் அரசியல் தஞ்சம் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அவர் வாஷிங்டன் டிசி பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் மற்றும் முகமது பின் சல்மான் இடையிலான சந்திப்பில் சிவில் அணுசக்தி, செயற்கை நுண்ணறிவு மற்றும் அமெரிக்காவில் சவுதியின் முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தங்கள் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு ஒரு டிரில்லியன் டாலராக உயர்த்தப்படுவதாக பட்டத்து இளவரசர் தெரிவித்திருந்தார். ட்ரம்பினுடைய சொற்களை எதிரொலிக்கக்கூடிய வகையில் அமெரிக்கா உலகின் பிரபலமான நாடு எனவும் நீண்டகால வாய்ப்புகளை உருவாக்கியதற்காக அமெரிக்க அதிபரை பாராட்டுவதாகவும் பின் சல்மான் கூறியிருக்கிறார். எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு விற்பனை செய்வது பற்றியும் இருவரும் விவாதித்திருக்கிறார்கள் இந்த சந்திப்பில். இந்த ஏற்றுமதிக்கான உரிமங்கள் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்று ட்ரம்ப் கூறினாலும் சவுதிக்கும் அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனமான லாக்ஹீட் மார்டினுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சில இஸ்ரேலிய அதிகாரிகளிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய கிழக்கில் எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை வைத்திருக்கும் ஒரே நாடு தற்போது இஸ்ரேல் மட்டும்தான் என்பதால் தனித்துவமான இராணுவ முன்னிலை குறையும் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இந்த சவுதிக்கு வழங்கப்படுகின்ற எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் இஸ்ரேல் பயன்படுத்தும் விமானங்களைப் போலவே இருக்கும் என்று அமெரிக்க அதிபர் தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியா ஒரு சிறந்த கூட்டாளி, இஸ்ரேலும் ஒரு சிறந்த கூட்டாளிதான் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த சவுதிக்கு எஃப் முப்பத்தி ஐந்து விமானத்தை கொள்முதல் செய்வதற்காக தங்களுக்கு குறைந்த திறன் கொண்ட விமானங்கள் தரப்பட வேண்டும் என்று சிலர் விரும்புவதை நான் அறிவேன். ஆனால் எனது பார்வையில் இரு நாடுகளுக்கும் மிக உயர்ந்த தரத்திலானவற்றை பெற தகுதியானவை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். மனித உரிமை மீறல்கள் காரணமாக சவுதியை தனிமைப்படுத்துவேன் என கூறியிருக்கக்கூடிய பைடன் பட்டத்து இளவரசரை அமெரிக்காவிற்கு வரவேற்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிற விவகாரங்களில் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்காக பைடன் சவுதி அரேபியாவிற்கு சென்றிருக்கிறார். இப்படியாக இந்த பைடனுடைய காலத்தில் சவுதி இளவரசர் பில் வந்து எப்ப வரைக்குமே இந்த அமெரிக்காவிற்கு வராத காரணம் ஒன்று இருந்திருக்கிறது. இதுக்கு பைடன் தான் முழு முழுக்க காரணம் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னதான் சவுதி இளவரசர் அமெரிக்காவிற்கு வருகை தராட்டியும் ஆனால் ஜோ பைடன் சவுதிக்கு சென்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் நீண்ட காலத்துக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்போடு ஒரு சந்திப்பொன்றை முன்வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சந்திப்பை ஏராளமான விமர்சகர்கள் விமர்சித்தபடி இருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய காலத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது மாத்திரமல்லாது டொனால்ட் ட்ரம்பினுடைய ராஜதந்திரங்கள்ல இந்த சவுதி இளவரசரனுடைய விஜயமும் அமைந்திருக்கிறது என்று பல ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சந்திப்புக்கு பின்னராக நடக்கப் போகின்ற பல விடயங்கள் மர்மமான முறையிலேயே இருக்கிறது. அது டொனால்ட் ட்ரம்பினுடைய வாயிலிருந்துதான் வர வேண்டும் அப்படி என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் நகர்வுகள்ல சவுதி இளவரசரனுடைய ஒரு விஜயமும் அடங்குகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் தொடர்ச்சியாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்க போகிறது. மீண்டும் சந்திக்கலாம் நாளைய நாளும் உலக வலத்தில். நன்றி.